அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ஜென்ம சனியும் அஷ்டம சனியும். ஜென்ம சனினா கோச்சார ரீதியா சனி ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாரு. அப்படி உங்க ராசியில ஒரு 2.5 வருஷம் அமர்ந்திருக்கிற காலகட்டம் வந்து ஜென்ம சனி. உங்க ராசிக்கு 8வது வீட்டுல ஒரு 2.5 வருஷம் அமர்ந்திருக்கிற காலகட்டம் வந்து அஷ்டம சனி. இதுல ஏழரை சனினா வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஜென்ம சனி உங்க ராசியில 2.5 வருஷம் உட்காந்துருக்காருல, அந்த 2.5 வருஷம் உங்க ராசிக்கு முன்னாடி உள்ள ராசியில 2.5 வருஷம் இருக்கும்போது உங்க ராசிக்கு அடுத்து 2.5 வருஷம் இருக்கிறது. இந்த 7.5 வருஷத்தையும் சேர்த்து தான் ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து பெரிய கஷ்டத்தை கொடுக்காது. உங்க ராசியில அவர் பயணப்படுற 2.5 வருஷ காலம் தான் ஜென்ம சனி. அந்த காலகட்டம் தான் கொஞ்சம் வந்து பிரச்சனையா இருக்கும். அதே நேரத்தில் உங்க நட்சத்திரம் ஒரு ராசியில 9 நட்சத்திர பாதம் இருக்குல்ல, உங்க நட்சத்திரத்திலேயே அவர் வந்து ஸ்பெசிஃபிக்கா போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜென்ம சனி அஷ்டம சனி காலகட்டங்கள் மனிதனுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டகரமாக தாங்க இருக்கும். பண விஷயத்துல, மற்றபடி எந்த ஒரு நல்ல காரியங்கள் தொடங்குறதுலையும் ஏதாவது ஒரு தடை தாமதம் வந்துகிட்டே இருக்கும். மன மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் வந்து இந்த நேரத்தில் நடக்காது. அது ஏன்னா சனி வந்து யாரு? கர்மக்காரகன். அவர் வந்து உங்களுக்கு கஷ்ட நஷ்டத்தை சொல்லி கொடுத்து இந்த வாழ்க்கையில சொல்லி கொடுத்து அந்த கஷ்டப்படுற காலகட்டத்தில் சில அனுபவ படிப்புகளை வாழ்க்கையில மறக்க முடியாதபடி தருவார். சில மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா வாழ்க்கையில பிறருக்கு நடக்கிற விஷயங்களை இவங்க அனுபவமா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில வந்து சறுக்காம போவாங்க. சில மனிதர்கள், மேக்சிமம் மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, என்னதான் வந்து வாயிட்டு வந்து நம்ம அட்வைஸா சொன்னாலும் அதை கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து பட்டு தான் திருந்துவாங்க. அப்படி பட்டு திருந்தும் போது கிடைக்கிற ஒரு அனுபவம் வாழ்க்கை ஃபுல்லும் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி நிறைய அனுபவங்களை வந்து இந்த அஷ்டம சனி ஜென்ம சனி காலகட்டங்களை அவர் கொடுப்பார். அதுக்காண்டி தான் கஷ்டத்தை தராரு. இது எப்படி வரும்னு நான் சொல்றேன் பாருங்க. இப்போ குழந்தையில வர்ற ஜென்ம சனி அஷ்டம சனி என்ன பாதிப்பை கொடுக்க முடியும்? அவங்களுக்கு வந்து கடன் கொடுக்க முடியுமா? இல்லை பண விரயத்தை கொடுக்க முடியுமா? வேற என்னத்தை கொடுக்க முடியும்? அவங்களுக்கு கொடுக்கறது என்னன்னா சிறு சிறு உடல் உபாதைகளை தான் வந்து சனி கொடுப்பாரு. படிக்கிற வயசுல உள்ளவங்களுக்கு படிப்புல டைவர்சன், நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை திடீர்னு படிப்புல டைவர்சனை கொடுப்பாரு. ஒரு மிடில் ஏஜுக்கு மேல, அதாவது வந்து டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு லவ் ஃபெயிலியரை கொடுத்து வந்து வருத்தம் அடைய செய்வார். அதுக்கப்புறம் வேலை கிடைக்கிற வயசுல உள்ளவங்களுக்கு வேலையை வந்து தடை தாமதம் பண்றது, இவங்களோட குறைவா வேலை பார்த்தவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இவங்க நல்லா வேலை பார்த்தவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்காம இருக்கிறது, பணவரவு திருப்தி அளிக்காம இருக்கிறது, திருமணம் முடிகிறவங்க, குழந்தை பிறக்கிறவங்க, மிடில் ஏஜில் உள்ளவங்களுக்கு கடன் பிரச்சனை, இந்த மாதிரி அந்தந்த ஏஜில் உள்ளவங்களுக்கு எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்ய விடாம தடுப்பார். இதுல வந்து ஜென்ம சனி பரவாயில்ல, அதுல திருமணம்லாம் முடியும், குழந்தை பிறப்புலாம் நிகழும். அஷ்டம சனிங்கிறது கொஞ்சம் விதி விலக்கு தாங்க. அது வந்து கொஞ்சம் படாத பாடு படுத்தி தான் எடுக்கும். அப்போ வாழ்க்கையில கத்துக்கிற பாடம் வாழ்க்கை முழுசும் வந்து நம்மளுக்கு மறக்க முடியாத சில பாடங்களை வந்து அவர் கற்றுக் கொடுக்க தான் செய்வார். இப்போ மார்ச் மாதம் 2025 29ஆம் தேதி சனி வந்து கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இவ்வளவு நாள் வந்து கும்பத்துக்கு ஜென்ம சனி வந்து 2.5 வருஷ காலமா நடந்துட்டு இருந்தது. அதே நேரத்துல கடக ராசிக்கு வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது. இப்ப இந்த பெயர்ச்சிக்கு பிறகு மீன ராசிக்கு ஜென்ம சனியும் சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனியும் வந்து நடக்கும். இதே நேரத்துல கும்பராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் கடக ராசியில ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் இது விலகிறதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகுங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது மார்ச் மாசம் 29ஆம் தேதி 2025 ஒரு மீனராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சா கூட கடகத்துல ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கும் கும்பத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இன்னும் கூடிய கொஞ்சம் காலம் வந்து இந்த பிரச்சனைகள் ஒரு 6 மாசம் வரைக்கும் இது நீடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி வந்து இந்த ஜென்ம சனி அஷ்டம சனி காலத்துல வந்து பெருசா பயப்படணும்னு அவசியம் கிடையாதுங்க. செயல்படாத ஒரு கல்லு மாதிரி அமைதியா இருந்துட்டாலே போதும். பணம் சம்பந்தப்பட்ட ஒரு மனிதனுக்கு அதிக தாக்குதலை ஏற்படுத்துறது வந்து பணம் தான். அந்த பணம் சம்பந்தப்பட்ட இதை இழப்பு ஏற்படும் போது தான் அவன் வந்து அதிகப்படியான பிரச்சனைகளை இந்த பூ உலகத்துல வந்து அவன் சந்திக்கிறான். ஏன்னா பூ உலகத்துல வந்து பணம் முக்கியம் இல்லை இல்லைங்களா? அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மளை ஏமாற வைக்கிறது, நட்புங்கிற பேர்ல நம்மளை ஏமாத்திடுறது, நெருங்கிய உறவினர்கள் மூலியமா வந்து சில பாடங்களை கத்துக்கிறது, லவ் ஃபெயிலியர், இந்த மாதிரி நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பணம் ரீதியாகவும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து அது மூலியமா ஒரு வாழ்க்கை பாடத்தை வந்து ஒரு சனி பகவான் கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் இந்த பிரச்சனை. இந்த மாதிரி இப்போ வந்து நீங்க வந்து மீன ராசியில உள்ளவங்களும் இனி ஒரு 2.5 வருஷ காலத்துக்கு சிம்ம ராசியில உள்ளவங்க இந்த மாதிரி நான் சொன்ன இந்த விஷயங்களை ஹெல்த் விஷயங்களை கவனமாக இருந்துக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து பழகிறவங்கள்ட்ட வந்து எச்சரிக்கையாக நடந்துக்கிடணும். வேலை பார்க்குற இடம் எல்லா இடமும் பண விஷயங்கள்ல வந்து கையாளும் போது இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பெரிய பிரச்சனைகளை எதுவும் நீங்கள் சந்திக்க போறதில்லை. தொழில் தொடங்குறேன், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி எல்லா முயற்சி கொஞ்சம் தாமதப்படுத்துங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேங்க. இந்த வருஷம் பிரச்சனையை சந்திக்க போகிற மீனராசி அன்பர்களும் சிம்ம ராசி அன்பர்களுக்கும் பரிகாரம் வந்து வேற ஒன்றும் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பசிக்கு உணவளிக்கணும். வயசானவங்க, இயலாதவங்க, ஊனமுற்றவங்க, அதுக்கப்புறம் வந்து துப்புரவு தொழிலாளிகள், இந்த மாதிரி முடிஞ்ச பட்சம் உங்களுக்கு உணவு மூலியமா நீங்க வந்து உதவி புரியலாம். கால்நடைகள், வாயில்லாத ஜீவன்கள் சொல்ல காக்கா, பறவை, கால்நடைகள், நாய்க்கு ஒரு 5 ரூபா பிஸ்கட் கூட நீங்க வாங்கி போடலாங்க. உங்களால முடிஞ்ச பெரிய அளவுக்கு தான தர்மம் பண்ண முடியாதுனால ஒரு 5 ரூபாய்க்கு பிஸ்கட் பாக்கெட் கூட வாங்கி போட்டீங்கன்னா கூட சனி வந்து வெகுவா மகிழ்ச்சி அடைஞ்சுறாரு. சனி வந்து என்ன செய்வார்னா துமுறா நடக்கிற, அதாவது அடுத்தவங்களுக்கு கீழ்ப்படியாம ஒரு திமிர்த்தனமோட நடக்கிறவங்களுக்கு தான் வந்து அவர் அடிச்சு குனிய வைப்பார ஒழிய, ஏற்கனவே சாஃப்ட் நேச்சரா உள்ளவங்க, சுறுசுறுப்பானவங்க, எல்லாத்துக்கும் உதவி புரியணும், நல்ல எண்ணங்கள் உள்ளவங்களை அவர் வந்து பெருசா கெடுக்க மாட்டாருங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால அவங்களை எதுவும் செய்ய மாட்டாரு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சனி தாக்கம் அதிகம் உள்ளவங்க வந்து வேற திருநள்ளாருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். உங்க அருகில் உள்ள சிவன் கோயிலில், அவ்வளோ தூரம் போக முடியாதவங்க அருகில் உள்ள பழமையான சிவன் கோயிலில் சனிக்கிழமை தோறும் 2 எள் விளக்கு தீபம் ஏற்றி சனி பகவானை மனமுருக வழிபட்டீங்கனாலும் காக்காவுக்கு உணவளிக்கிற மூலியமாகவும் இந்த தோஷங்களை வந்து நீங்கள் நிவர்த்தி பெற முடியும். மெயினானது வந்து இதுக்கு வந்து சொல்யூஷன் என்னன்னா, ஒரு 2.5 வருஷ காலத்துக்கு வந்து பெரிய முயற்சிகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறத வேலைகளை காப்பாற்றிக்கிட்டு கொஞ்சம் ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி நீங்கள் பண்ணணும்னு நினச்சது வந்து நல்ல விஷயம்தான். அதை ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் கற்றுக்கிறது, மற்ற விஷயங்கள் இதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை தொடங்குறது வந்து ஒரு நல்ல காலத்தில் தொடங்குங்க. அதாங்க என்னோட அட்வைஸ். இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக் நான் சந்திக்கணும்னு வந்து தோணுச்சு, நான் இந்த டாப்பிக்கை சொன்னேன். இன்னும் இனி வரும் காலங்களில் இதே மாதிரி ஜோதிட நுணுக்கங்கள், முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான தகவல்களோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேங்க. ஓம் நமச்சிவாயா.